உங்கள் சிநேகிதர் யாருக்காவது ஏதாவது எழுத வேண்டுமா என்று ஆவலுடன் கேட்டான் இளைஞன். இந்த இடத்திற்கு சற்று தொலைவில் மற்றோர் அறையில் சோர்வுற்ற நிலையில் மற்றொருவன் இருக்கிறானே, அவனை நீ பார்த்தாயல்லவா என்று கேட்டான் ரவிதாசன். ஆமாம், பார்த்தேன் என்றான் இளைஞன். அவனிடம் நீ ஒரு செய்தி சொல்ல வேண்டும், சொல்வாயா என கேட்டான் ரவிதாசன். சொல்கிறேன் என்றான் இளைஞன். அந்த இளைஞன் மளமளவென்று சென்றான். சுற்றுமுற்றும் பார்த்தான், யாராவது இருக்கிறார்களா என்று. காவல்காரனும் சற்று தொலைவில் இருந்தான். மெல்ல சோமன் சாம்பவனை அழைத்து ரவிதாசன் கூறியவற்றை சொன்னான். சோமன் சாம்பவனுக்கு ஆத்திரமாக வந்தது. அவன் கூறினான், இன்னும் சிறிது காலம் உயிரோடு இருப்பது ரவிதாசனுக்கு பிடிக்கவில்லையா? நாம் வலிய சென்று தூக்கில் தொங்குவதற்கு வழி தேடுகிறானே என்று கூவினான். இளைஞன் நடுங்கிவிட்டான். அவனது கூச்சலும் அது கேட்டு ரவிதாசன் பயங்கரமாக சிரித்ததும் அறிந்து தொலைவில் இருந்த காவற்காரர்கள்